எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான current Affairs. இந்த டாபிக் முக்கிய நபர்கள், அவர்கள் புரிந்த சாதனைகள். அதிலிருந்து இருபத்தைந்து கேள்விகள் உள்ளன. முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் ஐந்து தங்கப் பதக்கங்களை வென்ற இந்திய விளையாட்டாளர் யார்? விடை நீரஜ் சோப்ரா. இரண்டாவது கேள்வி, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நோபல் அமைதி பரிசை பெற்ற நபர்? முக்கியமான கேள்வி. அபி அகமது. இப்போ current Affairs வந்து இதுல இருந்து தான் கேட்பாங்க அப்படின்னு இல்லை, current Affairs எப்படினாலும் கேட்கலாம். ஸோ current அஃபேர்ஸே சுத்தமாக போட்டித் தேர்வுகளுக்கு பார்க்காம போகிறதுக்கு அட்லீஸ்ட் எதனாச்சும் பார்த்துட்டு போங்க அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பாருங்கள், இல்லைன்னா வேறு ஏதாவது வீடியோ செக் பண்ணி பாருங்கள். மூன்றாவது கேள்வி, துறவி திருக்குறள் என்ற நூலின் பிரசித்தமான தமிழ் கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து திருவள்ளுவர். நான்காவது கேள்வி, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய அரசின் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆளுமை யார்? விடை ரத்தன் டாட்டா. ஐந்தாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்றவர் யார்? விடை நந்திதா கிருஷ்ணா கிருஷ்ணன். ஆறாவது கேள்வி, முக்கியமான கேள்வி, புக்கர் பிரைஸ் பெற்ற இந்திய எழுத்தாளர். நோபல் அமைதி பரிசு வென்றவங்க, இந்த புக்கர் பிரைஸ் பெற்றவங்க, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. விடை கீதாஞ்சலி ஸ்ரீ. ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் மிகப்பெரிய பங்குமிக்க வியத்தகமான விஞ்ஞானி யார்? விடை எஸ் சோமநாத். எட்டாவது கேள்வி, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குளோபல் ஹெல்த் டயலாக் கருத்தரங்கில் முக்கிய உரையாற்றிய இந்திய மருத்துவர் யார்? விடை பிரியா பாலசுப்ரமணியம். ஒன்பதாவது கேள்வி, அவள் ஒரு போராட்ட வீராங்கனை என்ற அறிவு புத்தகத்தை எழுதிய பிரபல ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ரேவதி ரமேஷ் பதில். அடுத்த கேள்வி, ஜல்லிக்கட்டு விளையாட்டின் பாதுகாவலர் என அழைக்கப்படும் பிரபல தமிழ்நாட்டின் வீரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு விடை வந்து கார்த்திக் செல்வம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்த தமிழ்நாட்டின் மூத்த தலைவர் யார்? விடை எம் கே ஸ்டாலின். அடுத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புத்தாக்க இதழியல் ஆணையரிடம் விருது பெற்றவர் யார்? பதில் விக்ரம் எம் ஸ்ரீராம். அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியர் மேம்பாட்டுக்கான நோபல் அமைதி பரிசு வென்ற தமிழ்நாட்டின் சமூக சேவகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை வறுமை எதிர்ப்பு பிரகாஷ். இரண்டாயிரத்தி அடுத்த கேள்வி பதினான்காவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச மருத்துவ ஆராய்ச்சி மேடையில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மேடையில் விருது பெற்ற இந்திய மருத்துவர் யார்? விடை சுவாமிநாதன் ரவி. அடுத்த கேள்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விருது பெற்ற தமிழ்நாட்டின் வன விஞ்ஞானி யாருன்னு கேட்டிருக்காங்க. சுந்தர் பால்துறை. விடை சுந்தர் பால்துறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த current Affairs வந்து ஜனவரிலேருந்து மார்ச் வரையிலான current Affairs. இதற்கு அடுத்து வரும் வீடியோக்களுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செக் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு current Affairs எங்கே சோர்ஸ் நல்லா கிடைக்குதோ செக் பண்ணி படிங்க. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆதார் சாதனையின் முன்னோடி என்ற பெயரில் விருது பெற்ற தமிழ்நாட்டின் அரசியல் தலைவரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஸ்டாலின். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் நோபல் பொருளாதார பாராட்டை பெற்ற பொருளியல் அறிஞர் யார்? விடை கவிநாத் ராஜன். பதினெட்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சமூக நல மேம்பாட்டுக்கான விருது பெற்ற பிரபல தமிழ்நாட்டின் சமூக சேவகர் நித்யா விஜயானந்த். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய தேசிய கலை விருது பெற்ற தமிழ் கலைஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழக கலைஞர் எஸ் நாராயணன். அடுத்த கேள்வி, உலக புகழ்பெற்ற காவலர் விருது பெற்ற இந்திய தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராகுல் காந்தி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனர் விருது பெற்றவரின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனர் விருது வந்து சங்கர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக பொறியியல் மேம்பாட்டுக்கான பாராட்டை பெற்ற இந்தியரின் பெயர் யார்? பெயர் என்ன? விஷ்ணுநந்தா. இருபத்தி மூன்றாவது கேள்வி, கல்வி ஆராய்ச்சியில் முன்னணி விருது பெற்ற தமிழ்நாட்டின் கல்வி அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. செல்வகுமார் ராஜன் பதில்.
அடுத்த கேள்வி, சமுதாய பாதுகாப்பு முன்னணி விருது பெற்ற தமிழ்நாட்டின் பாதுகாப்பாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அருண்குமார் ரமேஷ். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, தொழில்முறை மேம்பாட்டு விருது பெற்ற தமிழ்நாட்டின் தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ரமேஷ் பாலசுப்ரமணியம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். இதற்கு அடுத்து வரும் வீடியோக்கள் தொடர்ந்து கொடுக்கப்படும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுவேன். ஸோ உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நோட் பண்ணி வச்சுட்டு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுங்கள். நன்றி.